Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னிடம் தஞ்சம் புகுந்த குழந்தைகளின் 10% பேர் மட்டுமே அப்பா உன்னை பார்க்க வந்தேன் என்று அன்போடும் என்னை நல்லா வைத்திருக்கின்றீர்கள் என்ற ஆசையோடும் ரொம்ப சந்தோஷம் அப்பா என்று உளமாற கூறுகிறீர்கள். மீதமுள்ள 90% பேர் குழந்தைகள் வேண்டுதல் வேண்டுதல் என்று கண்ணீர் மல்க என் முன் கரம் கூப்பி நிற்கிறீர்கள். நான் எனது அருளை என் பிள்ளைகளுக்கு வாரி வாரி வழங்கினாலும் இன்னும் இன்னும் என்று வேண்டுதல்கள் அதிகமாகிக் கொண்டு தான் இருக்கிறது. என் குழந்தைகளின் சந்தோஷம்தான் உன் சாயப்பாவாகிய எனது சந்தோஷம். வாழ்வின் நியாயத்தை புரிந்து கொள்ள இங்கு யாருக்கும் இங்கு நேரம் இல்லை. ஏன் இப்படி நடக்கிறது, எனக்கு இதுதான் வேண்டும் என்று தன்னை பற்றி மட்டுமே யோசித்து அதற்கு மாறாக நடப்பதெல்லாம் தேவையில்லாத ஒன்றாக நினைக்கிறாய். நடப்பது எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கிறது. நடப்பவையெல்லாம் ஒரு நன்மைக்காகத்தான் நடக்கிறது. நடப்பது எல்லாம் எனது பார்வையில்தான் நடக்கிறது. ஒரு நாட்டை திறம்பட மக்களை சந்தோஷமாக வைத்து ஆட்சி புரியும் ராஜாவின் கை சுண்டு விரல் துண்டாக்கப்பட்டு ரத்தம் கொட்டுகிறது. அப்பொழுது ராஜாவின் அலறல் கேட்டு அங்கு வந்த அமைச்சர் அந்த விரலுக்கு மருந்து வைத்து கட்டு போட்டு எல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறார். ராஜா அதற்கு என் கை விரல்கள் துண்டாக்கி ரத்தம் சொட்ட கதறுவது நன்மைக்கா என்று இவரை சிறையில் அடையுங்கள் என்று அமைச்சரை சிறையில் அடைக்க ஆணையிட்டார் மன்னர். சில நாட்களுக்கு கழித்து ராஜா வேட்டைக்கு சென்ற இடத்தில் காட்டுவாசிகளிடம் மாட்டிக்கொள்கிறார். அவர்கள் ராஜாவை நரபலி கொடுக்க ஆயத்தமாகின்றனர். அப்பொழுது அந்த காட்டுவாசிகளின் தலைவன் ராஜாவின் துண்டான விரலை பார்த்து அங்கம் குறையுள்ள மனிதனை பலி கொடுக்க மாட்டோம் என்று அவனை விடுவிக்க செய்தார். அரண்மனைக்கு உயிருடன் திரும்பிய ராஜா அமைச்சரை சிறையில் இருந்து விடுவித்து, நீங்கள் கூறியது சரிதான், அன்று எல்லாம் நன்மைக்கே என்று கூறினீர்களே, கைவிரல் துண்டானது இன்று நன்மைக்கே என்று மகிழ்ச்சியாக கூறினார் ராஜா.
அமைச்சரும் என்னை சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே. இல்லை என்றால் அந்த காட்டுவாசிகளும் உங்களுடன் இருக்கும் என்னை நரபலி கொடுத்திருப்பார்கள் என்று புலம்பினாராம். இன்று என் உயிரும் தப்பியது. அதனால் தான் கூறுகிறேன், நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார். இப்படித்தான் நடப்பது எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு காரணத்திற்காக, பெரிய துன்பத்தை தடுப்பதற்காக என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். தெய்வ ரகசியம் தெரியாமல் என் பிள்ளை என்னை பார்த்து வருத்தம் அடைந்து நிற்பது என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். அப்பா எது செய்தாலும் நமது நன்மைக்கே என்று எப்பொழுது முழுவதுமாக நம்மை சரணாகதி அடைகின்றாயோ அன்று தெரியும் உனக்கு வாழ்க்கையின் நியதி. கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. உன் அப்பா நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என்ன செய்ய வேண்டும் என்பது நன்றாக தெரியும். ஆகையால் சாயப்பா இருக்க கவலை எதற்கு? எதற்கும் கலங்காதே, நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.